பேரையூர் அருகே சாப்டூரில் மாநில அளவிலான சிலம்பம் மற்றும் தற்காப்பு கலைகள் போட்டி நடைபெற்றது. தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து மாணவ மாணவிகள் பங்கேற்று தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். மதுரை மாவட்டம் பேரையூர் அருகே சாப்டூர் அரசு மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் ராஜராஜ சோழன் சிலம்பாட்ட குழுவினர் மற்றும் கிராம மக்கள் சார்பில் மாநில அளவிலான சிலம்பாட்ட போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் மதுரை, விருதுநகர், தேனி, திருச்சி, ஓசூர், ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்தும் கேரளாவிலிருந்தும் முன்னூறுக்கும் அதிகமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். ஆறு முதல் எட்டு வயதுக்குட்பட்டவர்களுக்கும், ஒன்பது முதல் பனிரெண்டு வயதுக்குட்பட்டவர்களுக்கும், பதிமூன்று முதல் பதினைந்து வயதுக்குட்பட்டவர்களுக்கும், பதினாறு முதல் பதினெட்டு வயதுக்குட்பட்டவர்களுக்கும், பத்தொன்பது வயதுக்கும் மேற்பட்டவர்களுக்கும் என ஐந்து பிரிவுகளாக நடைபெற்ற இந்த போட்டியில் முதல் பரிசாக ஏழு அடி உயர கோப்பை மற்றும் சான்றிதழ்களை கமுதியைச் சேர்ந்த மாணவ மாணவிகளும், இரண்டாம் பரிசாக ஆறு அடி உயர கோப்பை மற்றும் சான்றிதழை மதுரையைச் சேர்ந்த மாணவ மாணவிகளும், மூன்றாவது பரிசாக ஐந்தடி உயர கோப்பை மற்றும் சான்றிதழை திருச்சியைச் சேர்ந்த மாணவ மாணவிகளும் வென்றனர். போட்டியில் பங்கேற்று வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் மற்றும் அவர்களது குழுக்களுக்கு கிராம மக்கள் பரிசுகளை வழங்கி கௌரவப்படுத்தி பாராட்டினர்.